Welcome to Rapid Fire channel. நாம் இப்போ 6th Science new புக்கில் தேர்ட் டேர்மில் செகண்ட் யூனிட் வந்து பார்க்க போகிறோம். இந்த யூனிட்டோட பேர் நீர். இந்த ஃபஸ்ட்டு பேஜில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மனிதனோட உடலில் இருக்கக்கூடிய நீரோட அளவுகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு உறுப்புகளையும் சராசரியாக எவ்வளவு சதவீதம் நீர் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சிறுநீரகங்கள்னா 83%, நிணநீர் 94, மூட்டுகள் 83, நுரையீரல் 80%, தசைகள் 75, எலும்புகள் 22, ரத்தத்தில் 83%, தோலில் 64%, கல்லீரல் 68, மூளையில் 75%, இதயத்தில் 79% சொல்லி மனித உடலில் வந்து நீரோட அளவுகள் வந்து ஒவ்வொரு உறுப்புலையும் எவ்வளவு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம படிச்சுக்கணும். இருக்கிறதுலே வந்து இந்த கொடுத்துருக்கக்கூடிய உறுப்புகளை அதிகமாக இருக்கிறது எதுக்கு அப்படின்னா நிணநீருக்கு தான் அதிகமாகவும் எலும்புகளில் தான் ரொம்ப கம்மியாகவும் நீர் சதவீதம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட்ல ஸ்டார்டிங்கில், அதாவது இன்ட்ரோடக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த நம்ம புவியில் உயிர் வாழ்றதுக்கு வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய பொருட்களில் ஒன்று தான் வந்து என்னென்னா நீர். நம்ம ரொம்ப அடிப்படையான பொருள் தான் நீர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீர் வந்து ஒவ்வொரு உயிரினங்களையும் அதோட பரிணாம வளர்ச்சியில வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறதாகவும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நீர் இல்லை அப்படின்னா நம்மளால வாழவே முடியாது அப்படின்றதையும், நம்மளோட உடலையும் சரி புவியையும் சரி வெப்பநிலையை வந்து சீராக வந்து ஒழுங்குபடுத்துறது எதுனா நீர் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இப்படிப்பட்ட ரொம்ப அத்தியாவசியமான நீரை நம்ம எப்படியெல்லாம் பெறுறோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நான் எங்கே இருந்தாலும் நம்ம வந்து சொன்னோம்னா என்ன சொல்லுவோம்னா, கிணறுல இருந்து, கால்வாயிலிருந்து, நீர்த்தேக்கங்கள், குளங்கள், ஆறுகள், இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்றத சொல்லுவோம். நீர் வந்து நம்மளோட லைஃப்ல ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் நீர் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. நம்ம வந்து குளிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு, பாத்திரங்கள் வருது, இந்த மாதிரி எல்லா இடங்களையுமே நீர் வந்து முக்கியமானதாக இருக்குது. முக்கிய ஆதாரமாக இருக்கிறது வந்து இந்த இடங்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்படி இருக்கக்கூடிய நீர் வந்து மூன்று நிலைகளில் வந்து காணப்படுது. என்னென்ன நிலைகள்னா திட, நீர்ம, வாயு, அதாவது திட, திரவ, வாயு, இந்த மாதிரி மூன்று நிலைகளில் காணப்படுது. திட அதாவது திண்ம நிலையில இருக்கிறப்ப நீர் வந்து பனிக்கட்டியாகவும், திரவ நிலையில இருக்கிறப்ப நீராகவும், வாயு நிலையில இருக்கிறப்ப நீராவியாகவும் நீர் வந்து காணப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு இப்போ திடநிலை பனிக்கட்டி. இந்த பனிக்கட்டி வந்து இப்போ வந்து நம்ம லைஃப்ல எங்கே பார்க்கலாம் அப்படின்னா பனிப்பாறைகள், அதாவது துருவ பிரதேசங்கள் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள், பனிக்கட்டிகள், இதுல எல்லாம் வந்து என்னன்னா நீர் வந்து பனிக்கட்டியாக இருக்கு. மூடு பனிகளையும் பனியாகவும் நீர் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. திரவ நிலையில நீர் எங்க இருக்குன்னா பெருங்கடல், கடல்கள், ஏரி, ஆறு, நிலத்தடியில கூட வந்து நீர் வந்து திரவ நிலையில காணப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து வாயு நிலையில வந்து இருக்கக்கூடிய நீர் வந்து நீராவி அப்படின்னு வந்து சொல்றோம். இந்த நீராவி வந்து என்னன்னா காற்றுல வந்து என்னன்னா வாயு நிலையில காணப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நீரின் பரவல். இந்த உலகத்தில் புவி பரப்பில் 4ல் 3 பங்கு வந்து நீர் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது கடல், நன்னீர், உப்பு நீர் எல்லாம் சேர்ந்து 4ல் 3 பங்கு வந்து இந்த புவி வந்து புவியோட பரப்பில் வந்து 4ல் 3 பங்கு வந்து நீர் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது 97% நீரானது வந்து பெருங்கடல்களையும் கடல்லையும் காணப்படுது. மொத்தம் இருக்கக்கூடிய பரப்பில் 4ல் 3 பங்கு நீர். இந்த 3 பகுதியை வந்து எடுத்துக்கிட்டு அதை 100% கால்குலேட் பண்ணுறாங்க. 100% 97% வந்து கடல் பெருங்கடலில் இருக்குது, மீதி இருக்கக்கூடிய 3% நன்னீராக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து லைஃப்பில் பயன்படுத்தக்கூடிய நீர் வந்து என்னென்னா நன்னீர், அது வந்து உப்பு நீர் அல்ல. இந்த நன்னீரெல்லாம் நமக்கு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா குளம், குட்டை, ஆறு, ஆழ்துணை கிணறு மற்றும் வந்து என்னென்னா வீடுகள் வந்து குழாய்கள் மூலமாக நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய நீர் வந்து நன்னீர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து என்னென்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்த மாதிரி நம்ம புவி பரப்பில் கிடைக்கக்கூடிய அந்த நீரோட அளவை 100% அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 97% வந்து கடல் நீர், பெருங்கடல்னு பார்த்தோம். நன்னீரோட அளவு வந்து எவ்வளோனா 3%. அதை தான் வந்து இந்த டயக்ராம், அதாவது இந்த பை சார்ட் மூலமாக நமக்கு விளக்கியிருக்காங்க. உப்பு நீர் வந்து எவ்வளவு அப்படின்னா 97%, நன்னீர் 3%. இதை நம்ம நல்லா படிச்சுக்கணும். அதுலேயும் ஒரு பகுதி வந்து எங்கே இருக்குது, இந்த 3%லையும் ஒரு பகுதி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பனிப்படிவுகள் மற்றும் பனி ஆறுகளாக வந்து இருக்குது. அதை நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. நம்ம 97% உப்பு நீரை பயன்படுத்த முடியாது, 3% நன்னீரை தான் பயன்படுத்த முடியும். அதுலேயும் ஒரு பகுதி, இந்த 3%லையும் ஒரு பகுதி வந்து என்னென்னா பனியாறு, பனிப்பாறைகளாக இருக்குது, அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து என்னென்னா 3% நன்னீர், அந்த 3% அந்த இருக்கக்கூடிய நன்னீர் 3% அதை 100% எடுத்துக்கிட்டு இந்த 100% மூலமாக அது எப்படி எப்படி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. துருவ பனிப்படுவுகள், அதாவது பனியாறுகள் 68.7%, நிலத்தடி நீர் 30.1%, மற்ற நீர் ஆதாரங்கள் 0.9%, மேற்பரப்பு நீர் 0.3% இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த 3% 100% எடுத்துக்கிட்டு அந்த 100% இந்த நீரெல்லாம் எவ்வளோ சதவீதம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுலேயும் மேற்பரப்பு நீர் எவ்வளவு 0.3%. இந்த 0.3% அடுத்து 100% எடுத்துக்கிட்டு இந்த 0.3%க்குள்ளே ஏரிகள், ஆறுகள், சதுப்பு நில நீர் வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த தனியாக இருக்கக்கூடிய இந்த நன்னீரோட இந்த பர்சன்டேஜ் அளவை வந்து நான் தனியாக ஷார்ட்கட் வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவுக்கு கீழே வந்து நான் கொடுக்குறேன், அந்த வீடியோவையும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீரோட மூலங்கள் பார்த்தோம். நீர் வந்து எப்படி இருக்குது, அதாவது வந்து திட, திண்ம, வாயு இப்படி இருக்கிறது நம்ம பார்த்தோம். அது வந்து நமக்கு ஒவ்வொரு நம்ம லைஃப்பில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நீர் வந்து முக்கியமானதாக இருக்குது. துவைக்கிறது, பல் விளக்குறது, குளிக்கிறது, இந்த மாதிரி இருக்க நீர் வந்து எப்படி ஆகும் அப்படின்னா, இப்போ நீர் நிலையங்களில் இருக்கக்கூடிய நீர் வந்து ஆவியாகி மேலே போய் சுருங்கி, அதாவது மேகமாகி திரும்ப வந்து நீராவி மழை மூலமாக நமக்கு கிடைக்குது அப்படின்றத ஒரு டயக்ராம் மூலமாக இங்கே கொடுத்துருக்காங்க.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா அப்படின்றதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீர் வந்து மண்ணில் இருக்கு. நீர் வந்து என்னன்னா தரையில இருக்கக்கூடிய நீர் வந்து அந்த மண்ணில் இருக்கக்கூடிய உப்பையும் தாது பொருட்களையும் வந்து என்னன்னா தன்னோட சேர்த்து எடுத்துக்கிறோம். இப்போ தண்ணி வந்து என்னன்னா மண்ணில் இருக்கு, அதாவது ஆறு, குளம், ஏரி இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய நீரெல்லாம் அதில் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய உப்புக்களையும் தாது பொருட்களையும் வந்து தன்னோட சேர்த்து கரைச்சி எடுத்துக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆறில் போகக்கூடிய தண்ணியெல்லாம் அந்த மண்ணில இருந்து எடுத்துக்குது. அந்த ஆறு ஓடி போய் எங்கே கலக்கும்? கடலில் போய் கலக்கும். அதனால தான் வந்து என்னன்னா அங்கே அதிகப்படியான உப்புகள் சேர்றதுனால கடல் வந்து உப்புத்தன்மை கொண்டதாக இருக்குது. இதனால தான் கடல்கள்லையும் பெருங்கடல்கள்லையும் வந்து என்னன்னா லட்சக்கணக்கான ஆண்டுகளாக வந்து உப்புகளும் தாது சத்துக்களும் வந்து படிந்து இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அதே மாதிரி கடலுக்கு அடியில் வந்து எரிமலைகள் காணப்படும். அந்த எரிமலைகளும் வந்து என்னன்னா கடல் நீரோட சேர்ந்து உப்பை வந்து தருது அப்படின்றத கொடுக்குறாங்க. ஒன்று தண்ணி அடிச்சுட்டு போறது வந்து மண்ணிலிருந்து எடுத்து கொடுக்குது கடலுக்கு உப்புத்தன்மையை. இன்னொன்று வந்து எரிமலை மூலமா உப்புத்தன்மையை பெற்றுக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி அதிகமாக கரைப்பொருள் வந்து கறந்துருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. கரைப்பொருள் அப்படின்றது இங்கே எதை சொல்றாங்கன்னா உப்பையும் தாது பொருட்களையும் சொல்றாங்க. இதை மாதிரி அதிகமான கரைப்பொருட்கள் வந்து நீர்ல கலந்து இருந்துச்சுன்னா அது வந்து என்னன்னா நம்மளால பயன்படுத்த முடியாது. அந்த நீரை தான் வந்து நம்ம உப்பு நீர் அப்படின்றத சொல்றோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீரோட இயைபு. நீருக்குன்னு ஒரு தன்மை இருக்கும். என்ன தன்மைனா அதுக்கு வந்து மணம் கிடையாது, சுவை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒளி புகும் தன்மை கொண்டதாக இருக்கக்கூடியதான் நீர். இது வந்து நிறமற்ற ஒரு வேதிப்பொருள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நிறம் கிடையாது, மணம் கிடையாது, சுவை கிடையாது, ஆனால் ஒளி புகும் தன்மை கொண்டது. இது ஒரு வேதிப்பொருள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ நீர் வந்து எப்படி கிடைக்குது அப்படின்னா H2O, அதாவது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து தான் நீர் மூலக்கூறு உருவாகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீரோட மூலக்கூறு வாய்ப்பாடு நமக்கு தெரியும் H2O. Next என்ன அப்படின்னா நீரோட புற இயைபு வந்து என்னன்னா இடத்துக்கு இடம் வந்து மாறுபடக்கூடியதா இருக்கு. இந்த புற இயைபுன்னு எதை சொல்றாங்க அப்படின்னா, இப்ப கடலுக்கு போறப்ப அங்க இருக்க தண்ணி வந்து உப்புத்தன்மை வந்து அதிகமா இருக்கதா இருக்கு. நன்னீர்ல வந்து உப்பே இல்லாத மாதிரி நல்லா குடிக்கிறதுக்கு ஏதுவா இருக்கிற மாதிரி இருக்கு. சில இடங்கள்ல வந்து தண்ணி கலங்கி காணப்படும், சில இடங்கள்ல வந்து நல்லா தெளிவா இருக்கும். சில இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய தண்ணியில ஆக்சிஜனே இல்லாம இருக்கும், இல்லது கொஞ்சமா காணப்படும், இல்லை அதிகமா காணப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி புற இயைபு வந்து அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி மாறி இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நீரை வந்து மூன்று முக்கிய வகையா பிரிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா நன்னீர், உவர்ப்பு நீர், கடல் நீர் அப்படின்னு சொல்லி மூன்று முக்கிய வகைகளா பிரிக்கிறாங்க. இதுல 0.0% இருந்து 3%க்கும் மேற்பட்ட உப்புகள் வகையா வந்து சொல்றாங்க. இப்போ வந்து எப்படின்னா நமக்கு தெரியும் நன்னீர் வந்து எவ்வளவு சதவீதம் இருக்கு அப்படின்னா 3% அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். அதை வச்சுதான் அதில் ஷார்ட்கட் பார்க்க போறோம். எப்படி அப்படின்னா 3 தான் நமக்கு வந்து என்னன்னா ஒரு ஃபிக்ஸட் பாயிண்டா எடுத்து நம்ம ஷார்ட்கட் படிக்க போறோம். எப்படின்னா கடல் நீர்ல வந்துக்கு 3% மேற்பட்ட உப்புகள் வந்து காணப்படும், 3% மேலே வந்து உப்பு காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அதே 3% இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உவர்ப்பு நீர் அப்படின்னு சொல்றாங்க. இதே 3% கீழே இருந்துச்சு அப்படின்னா உப்பு வந்து அது வந்து நன்னீர் அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம எப்படி ஷார்ட்கட் இங்கே வைக்க போகிறோம் அப்படின்னா 97% நம்ம உப்பு நீர்னு பார்த்தோம், 3% நன்னீர். இந்த 3 தான் இங்கேயும் நம்ம ஞாபகம் வைக்க போகிறோம். 3 அளவுக்கு மேலே இருந்தால் அது கடல் நீர். 3 அளவு கரெக்டாக 3 இருந்துச்சுன்னா அது வந்து உவப்பு நீர். 3க்கு கீழே, அதாவது அதிகபட்சமாக 1லேருந்து குறைந்தபட்சம் 0.05% வரைக்கும் இருந்துச்சுன்னா அது வந்து நன்னீர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நீரில் வந்து அதுவும் கடல் நீரில் வந்து நம்ம உப்புக்கள் தாது உப்புக்கள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதில் இருக்கக்கூடிய உப்புகள் எந்த மாதிரி உப்புகள் அப்படின்னா sodium chloride, magnesium chloride, calcium chloride, இந்த மாதிரி உப்புகள் வந்து கடல் நீரில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பனிக்கட்டி, வளிமண்டலத்தில் பனிக்கட்டி, அந்த பனித்துளி வந்து எப்போ உருவாகுது அப்படின்னா நீர் வந்து 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு இருக்கிறப்ப தான் அந்த நீர்கள்லாம் வந்து என்னென்னா பனி திவலைகளாகவும் பனிக்கட்டியாக மாறுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு டிகிரி செல்சியஸ் தான் 0 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில். நெக்ஸ்ட்டு நம்ம உலக நீர் தினம் வந்து நம்ம அனுசரிக்கிறோம். என்னைக்கு அப்படின்னா மார்ச் 22. உலக நீர் தினம் என்னைக்கு அப்படின்னா மார்ச் 22. நெக்ஸ்ட்டு நீரோட இயைபு பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா நீர் சுழற்சி. நீர் சுழற்சி அப்படின்றது என்ன அப்படின்னா நீர் வந்து இருக்கும் குளங்கள்லையோ குட்டைகள்லையோ அல்லது கடல் நீரோ, இந்த நீர் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து என்ன ஆகும்னா சூரிய வெப்பத்தோட காரணமா நீர் வந்து ஆவியாகி வளிமண்டலத்துக்கு போயிடும். அப்படி வளிமண்டலத்துக்கு போகக்கூட நீர் வந்து எப்படி இருக்கும்னா நீராவியா இருக்கும். இப்படியே ஆவியாகி போற நீரெல்லாம் நீராவின்னு சொல்லுவோம். இது வந்து என்னன்னா மேகமா மாறும். மேகத்துல இருந்து என்னன்னா நீராவி தான் இருக்கும். இது வந்து மழை அல்லது பனித்துளி வடிவுல திரும்ப வந்து பூமிக்கே வந்துருது அப்படின்னு கொடுக்குறாங்க. அதாவது இருக்கக்கூடிய நீர் ஆவியாகி மேலே போய் மேகமா மாறி அதுக்கப்புறம் வந்து என்னன்னா மழைத்துளியா கீழேயே வந்துருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது மூலமா எப்பயுமே வந்து நீர் வந்து தூய்மையாக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மழைத்துளி, அதாவது மழை நீர் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப தூய்மையானதா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீரோட சுழற்சியை தான் நீர் சுழற்சி அப்படின்றத சொல்றாங்க. நீர் சுழற்சி வந்து 3 நிலைகளை வந்து கொண்டு இருக்கு. அது என்னென்னா ஆவியாதல், ஆவி சுருங்குதல், மழை பொழிதல். நம்ம நீர் ஆவியாகி போறதுன்னு சொல்றதுதான் ஆவியாதல். ஆவி சுருங்குதல் அப்படின்றது மேகமாகிறது. திரும்ப தண்ணி வந்து மழையா வர்றதுதான் மழை பொழிதல் அப்படின்றத சொல்றாங்க. இந்த மாதிரி 3 நிகழ்வுகளை கொண்டதுதான் இந்த நீர் சுழற்சி. இந்த சுழற்சியை எப்படியும் சொல்றாங்க அப்படின்னா ஹைட்ராலஜிக்கல் சைக்கிள் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு ஹைட்ராலஜிக்கல் சுழற்சி அப்படின்னும் நீர் சுழற்சியை சொல்றாங்க. ஏன்னா ஹைட்ரஜன் H2O அப்படின்றதான் நீர், அதனாலதான் ஹைட்ராலஜிக்கல் சுழற்சி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்து தான் நீர் சுழற்சி வரைபடம் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா ஆவியாகி மழை பொழியுது, ஆவியாகி மழை பொழியுது. அதே மாதிரி என்னன்னா கடல்ல இருந்து நிலத்து நோக்கி வருது, அந்த வகையிலிருந்து ஆவியாகி திரும்ப மழை பொழியுது. மற்ற இடங்கள்ல இருக்கிறதும் ஆவியாகி மழை பொழியுது. இருக்கிற நீர் எந்த இடத்துல இருந்தாலுமே ஆவியாகி மழை பொழியறதா காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆவியாதல் அப்படின்னா என்னன்னா கடல், குளம், ஆறு இந்த இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருக்கக்கூடிய நீரெல்லாம் சூரிய வெப்பம் காரணமா ஆவியாகிறதா ஆவியாதல். அந்த ஆவியாகி போற நீர் எல்லாமே வந்து என்னன்னா நீராவியாக மாறுறதான் ஆவி சுருங்குதல். அந்த ஆவி வந்து என்னன்னா சுருங்கி மேகமாக மாறும். ஏன் அப்படின்னா மேலே அந்த ஆவிகள் போக போக குளிர்ச்சி அடைந்துரும். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போகிறப்ப குளிர்ச்சி அடைஞ்சு என்னவா மாறிடும் அப்படின்னா மேகங்கள் வந்து உருவாகும். இந்த மேகங்கள் வந்து என்னன்னா நீர் திவலைகளாக மாறி வானில் வந்து என்னன்னா குட்டி பெரிய பெரிய மேகங்களாக உருவெடுக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மேலே போய் ஆவி சுருங்குறது என்ன நிகழ்ச்சியாக மாறும் அப்படின்னா மேகமாக மாறும். இந்த மாதிரி மேகங்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றோடு ஒன்று உரசுறதுனாலையோ அல்லது வந்து என்னன்னா அந்த ஒரு மேகத்துக்குள்ள குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீர்த்துளிகள் சேர்றதுனாலையோ மழையாக வந்து பொழியும் அப்படின்றதும் நம்ம படிச்சிருக்கோம். அதாவது லட்சக்கணக்கான மிக நுண்ணிய நீர்த்தவளைகள் ஒன்றோடு ஒன்று மோதி பெரிய நீர்த்திவளைகளாக மாறும். இந்த சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் மோதி மோதி பெருசாக மாறிடும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மேகங்களை சுற்றி இருக்கக்கூடிய காற்றெல்லாம் குளிர்ச்சி ஆகிறப்ப இந்த நீர் வந்து மழையாக பொழியுது அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் நீராவி போக்கு என்றால் என்ன அப்படின்னா இந்த இதை நம்ம பிரித்து பார்த்தோம்னா தெரியும். நீராவி போக்கு, நீர் பிளஸ் ஆவி பிளஸ் போக்கு. நீர் வந்து ஆவியாகி போகிறது, நீர் ஆவி போக்கு, நீர் வந்து ஆவியாகியா போகிறதா நீராவி போக்கு. நீராவி போக்கு வந்து எங்கே நடைபெறும் அப்படின்னா இலைத்துளைகள் வழியாக வந்து நடைபெறும் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். இலையில் இருக்கக்கூடிய துளைகள் வழியாக நீர் வந்து ஆவியாகி வெளியே போயிடும். வெளியே வந்து போகிறனால தான் அது நீராவி போக்கு அப்படின்னு வந்து சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீர் சுழற்சியில காரணமாக இயற்கையில் நீர் வந்து எப்பயுமே மூன்று நிலைகளில் வந்து காணப்படும். நீர் வந்து எத்தனை நிலைகள் வந்து காணப்படும் அப்படின்னா மூன்று நிலைகளில் வந்து காணப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆறு, பெருங்கடல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நீரானது நீராவியை வந்து உருவாக்குது. அது வந்து எப்படி இருக்கும்னா மழை நீர் வந்து திரவ வடிவமாக மாறும். இந்த மலைகள் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா நீர் ஆவியாகி போகிறப்ப வாயு நிலையில இருக்கும், மழை பெய்யிறப்ப திரவ நிலையில இருக்கும். அதை மட்டும் இல்லாமல் துருவ பகுதிகள் மலை சிகரங்களில் வந்து என்னன்னா பனிப்படிவுகள், அதாவது திட நிலையில இருக்கும் அப்படின்றதான் சொல்றாங்க. திட திரவ வாயுவாகவும் இந்த நீர் வந்து நீர் சுழற்சியிலையும் காணப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இவ்வுலகம் முழுவதும் நீரினை பயன்படுத்தினாலும் நீரின் இம்மூன்று நிலைகளும் புவியில் காணப்படும் நீரின் அளவினை மாற்ற இயலா வண்ணம் நிலையா இருக்கு. நம்ம நாளுக்கு நாள் எவ்வளோதான் நீரை பயன்படுத்தினாலும் இந்த மூன்று நிலையுமே வந்து எப்பயுமே இந்த மூன்று நிலைகளுமே எப்பயும் ஸ்டாண்டர்டான, அதாவது நிலையானதாக இருக்கு அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இயற்கை நன்னீர் ஆதாரங்கள். மூன்று வகையான இயற்கை நன்னீர் ஆதாரங்கள் புவியில் காணப்படுது. இதில் வந்து ஒவ்வொருதும் பார்க்குறப்ப எப்படின்னா மூன்று நிலைகள், மூன்று வகைகள் எல்லாமே மூணு சம்மந்தப்படுத்தியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஈஸியாக அதை படிச்சுக்கலாம். இயற்கையில் நன்னீர் ஆதாரங்கள் வந்து எத்தனை வகையாக கிடைக்குது அப்படின்னா மூன்று வகையாக கிடைக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நன்னீரை நம்ம பிரித்து பார்த்தோம்னா மூன்று வகையாக கிடைக்குது. ஒன்று மேற்பரப்பு நீர், இன்னொன்று வந்து உறைந்த நீர், இன்னொன்று நிலத்தடி நீர். இந்த மூன்று வகைகள். இப்போ புவியோட மேலே மேற்பரப்பு நீர்னா மேலே இருந்துச்சுன்னா அது வந்து மேற்பரப்பு நீர். புவியோட மேற்பரப்பில் காணப்படுச்சுன்னா அது வந்து மேற்பரப்பு நீர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ புவிக்கு மேலே நம்ம கண்ணால் பார்க்கக்கூடியதெல்லாம் எது அப்படின்னா ஆறு, ஏரி, நன்னீர், சதுப்பு நில நீர் இது எல்லாமே வந்து மேற்பரப்பு நீர். இதுதான் இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ். இதே இது உறைந்த நீர் அப்படின்னா என்னன்னா எங்கே உறைஞ்சு காணப்படும்? துருவ பகுதிகளில் தான் உறைந்து காணப்படும். இந்த மாதிரி பனி படிவுகளும் பனி ஆறுகளையும் வந்து என்னன்னா நீர் வந்து உறைஞ்சு இருந்துச்சுன்னா அதுதான் வந்து உறைந்த நீர். பேர்லேயே இருக்கு, உறைந்து நீர் காணப்பட்டுச்சுன்னா அது வந்து உறைந்த நீர். இது எந்த இடங்கள்னா துருவ பகுதிகள், அது பனிப்படிவுகள், பனி ஆறுகள் இருக்க இடங்கள் தான் இந்த நீர் வந்து காணப்படும். இது வந்து எவ்வளவு சதவீதம் இருக்கும் அப்படின்னா 68.7%. நெக்ஸ்ட்டு நிலத்தடி நீர். நிலத்துக்கு அடியில் வந்து நீர் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து என்னன்னா நிலத்தடி நீர் அப்படின்றத சொல்கிறோம். நிலத்துக்கு அடியில் அப்படின்றப்ப என்னன்னா மண்ணில் வந்து இருக்கக்கூடிய நீரோட அளவை தான் நிலத்தடி நீர் அப்படின்றத சொல்கிறோம். இந்த நிலத்தடி நீரை வந்து நம்ம எப்படிலாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு நீரூற்று மூலமாக அந்த நிலத்தடி நீர் கிடைக்குது, அல்லது கிணறு மூலமாக, ஆழ்துணை கிணறு மூலமாக, அடிக்குழாய்கள் இந்த மூலமாக நம்ம நிலத்தடி நீரை வந்து நம்ம எடுத்து பயன்படுத்திட்டு வர்றோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இமயமலை பற்றி கொடுத்துருக்காங்க. இமயமலை அப்படின்றது வந்து இமயமலையில பல பனி படிவுகள் வந்து இருக்கும், பனிப்பாறைகள் இருக்கும், பனி ஆறு இருக்கும். பனிப்படிவு, பனிப்பாறை, பனி ஆறு இது எல்லாமே வந்து இமயமலையில வந்து இருக்கும். ஆசியா, அதாவது ஆசிய கண்டத்துல இருக்கக்கூடிய முக்கியமான 10 பெரிய ஆறுகள் எங்கிருந்து உருவாகுது அப்படின்னா இங்கிருந்து தான் தொடங்கி பாயுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மொத்தம் 10 பெரிய ஆறுகள் இமயமலையிலிருந்து தொடங்கி பாயிறதா கொடுத்துருக்காங்க. இந்த இமயமலையிலிருந்து வரக்கூடிய இந்த நீர் தான் வந்து 100 கோடி மக்களோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்யுது, அதாவது வாழ்வாதாரமாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல இருந்து உருவாகக்கூடிய நீர்னா இமயமலையிலிருந்து உருவாகக்கூடிய நீர். மேலும் தெரிந்து கொள்களை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீரோட கன அளவை நம்ம எப்படி அளப்போம் அப்படின்னா litre milli litre, litre milli litre நம்ம அளப்போம். இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீரோட கன அளவை வந்து இன்னொரு வகையாகவும் அளக்கலாம். அது வந்து என்னன்னா காலன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காலன் அப்படின்றது என்ன அப்படின்னா நீரோட கன அளவாக அளக்கக்கூடிய அலகு. ஒரு காலன் அப்படின்றது எவ்வளவு லிட்டர் அப்படின்னா 3.785 லிட்டர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. காலன் அப்படின்றதும் நீரோட கன அளவு தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு காலன் அப்படின்றது 3.785 லிட்டர். நெக்ஸ்ட்டு இப்போ நீர் தேக்கங்கள், அதாவது அணைகள் இருக்க இடங்களெல்லாம் வந்து என்னென்னா நீரோட அளவை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா டிஎம்சி ஃபீட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது கியூக் சக் கன அடி வினாடி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா நீரோட அளவை வந்து சொல்கிறாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எங்கே பயன்படுத்துவாங்க அப்படின்னா அணைக்கட்டுகளில் அலகுகளாக பயன்படுத்துவாங்க. டிஎம்சி ஃபீட், கன அடி வினாடி, அதுக்கடுத்து கியூசக் இதெல்லாம் வந்து நீர்த்தேக்கங்களில் பயன்படுத்தக்கூடிய அலகுகள். நெக்ஸ்ட்டு நீர் பாதுகாப்பு. நீர் வந்து என்னென்னா புவியில் காணப்படும் நீரின் அளவு வந்து மாற்றத்திற்கு உட்பட்டாலும் எப்போதும் ஒரே மாதிரியாகவே இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா நீர் வந்து நீராவியாகி திடப்பொருளாக மாறி திரும்ப வாயுவாக மாறி திரவமாக மாறி இந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டாலும் அதோட அளவு வந்து மாறாமல் ஒரே மாதிரியாக தான் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை பயன்படுத்தக்கூடிய நம்ம, அதாவது மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, தாவரங்களாக இருந்தாலும் சரி, நம்மளோட எண்ணிக்கை வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் இதோட அளவு வந்து ஸ்டாண்டர்டாக அப்படியே தான் இருக்குது. இதனால தான் வந்து என்னென்னா நீர் பற்றாக்குறை வந்து இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ 3% அப்படின்றப்ப 3ஆ மட்டும்தான் இருக்குது நன்னீர். ஆனால் மக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அப்போ இவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து பத்தாது, அதை தான் நீர் பற்றாக்குறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால வந்து என்னென்னா நீர் பற்றாக்குறைக்கு வந்து முக்கிய காரணங்களில் முதல் காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னா மக்கள் தொகை பெருக்கம். மக்கள் தொகை பெருக்கம்ன்றதே வந்து என்னென்னா நீர் பற்றாக்குறைக்கு முதல் காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் தொகை பெருக்கம் இருக்கிறனால நிலங்கள் வந்து அழிக்கப்படுறனால மழைப்பொழிவு நமக்கு அதிகமாக கிடைக்கிறது இல்லை. மழை வராதனால நிலத்தடி நீர் மட்டும் குறையுது, நீர் மாசுபடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் நீரினை வந்து நம்ம ரொம்ப வேஸ்ட் ஆக்குறோம். அதாவது கவனக்குறைவாக கையாளுறதுனாலையும் நீரோட பற்றாக்குறை வந்து இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறனால இந்த வழிமுறைகள் என்ன, இதெல்லாம் எதனாலெல்லாம் நீர் பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வழிமுறைகளை வந்து பின்பற்றணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது கவனமாகவும் சிக்கனமாகவும் பயன்படுத்தினா மட்டும்தான் நமக்கும் தண்ணி இருக்கும், வருங்கால தலைமுறையினருக்கும் வந்து தண்ணி கிடைக்கும் அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீர்வாழ் விலங்குகள். நீர்வாழ் விலங்குகளில் பனி காலங்களெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா குளிர்ந்த நாடுகள், அதாவது துருவ பிரதேசங்கள் எல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள் எல்லாமே வந்து பனிக்கட்டியாக மாறிடும். அப்போ பனிக்கட்டியாக மாறுறப்ப அந்த தண்ணியில் வாழக்கூடிய விலங்குகள்லாம் எப்படி உயிர் வாழும் அப்படின்னா, இப்போ நீர் இருக்குது அப்படின்னா அதோட மேற்பரப்பு மட்டும்தான் பனியால் சூழ்ந்திருக்கும், அடியில் வந்து நீராக தான் இருக்கும். இந்த அடியில் நீரில் இருக்கக்கூடிய வெப்பநிலையே வந்து அந்த உயிரினங்கள் வந்து உயிர் வாழ்றதுக்கு போதுமான வெப்பநிலையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் நீர்வாழ் உயிரினங்கள் வந்து இறக்காம அது வந்து உயிர் வாழ்றதுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீரை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள். இரண்டு வழிமுறைகள் வந்து இருக்குது. ஒன்று வந்து நீர் மேலாண்மை, இன்னொன்று மழைநீர் சேகரிப்பு. நீர் மேலாண்மை அப்படின்றது வந்து என்னன்னா மக்களிடம் வந்து என்னன்னா நீர்நிலைகளை கழிவுகளை வந்து வெளியேற்றதுனால ஏற்படும் பாதிப்புகளை பற்றி நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நீர்நிலைகளை வந்து நம்ம என்னன்னா அசுத்தம் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து நீரை வந்து தூய்மைப்படுத்தி நம்ம திரும்ப வந்து மறுசுழற்சிக்கு உட்படுத்தலாம். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா விவசாயங்களில் பூச்சிக்கொல்லிகளோட பயன்பாட்டை குறைக்கிறது மூலமாக நிலத்தடி நீர் மாசுபாட்டை வந்து குறைக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. காடுகளை பாதுகாக்கணும், சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், இந்த மாதிரி நீர்ப்பாசன முறைகளை எல்லாம் விவசாயத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா நீரனை வந்து நமக்கு சிக்கனமாக பயன்படுத்தக்கூடிய வழி வந்து அமையும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீர் மேலாண்மையில மொத்தம் 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து மழைநீர் சேகரிப்பு. மழைநீர் சேகரிப்பு அப்படின்றது என்னன்னா மழை பெய்யிறப்ப அந்த நீரை சேகரிக்கக்கூடியதுதான் மழைநீர் சேகரிப்பு. இந்த மாதிரி சேகரிக்கிறத ஒன்று நம்ம நேரடியாக வந்து சேகரிக்கலாம், அல்லது வந்து என்னன்னா இன்னொரு வகையாகவும் சேகரிக்கலாம். மழைநீரை வந்து நேரடியாக சேகரித்தல், இன்னொன்று அதை வந்து நம்ம பயன்படுத்துறது. இது ரெண்டுமே தான் மழைநீர் சேகரிப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மழைநீர் சேகரிப்பில் வந்து ரெண்டு முறைகள் வந்து காணப்படுது. அதாவது ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து என்ன அப்படின்னா, மழை எங்கு பொழியுதோ அந்த இடத்துலயே சேகரிக்கிறது, அதுதான் வந்து என்னன்னா மழைநீர் சேகரிப்பு. இப்போ நம்ம வீட்டு மேல் தளத்தில் வந்து இப்போ மழை பெய்யுது நம்ம வீட்டு மாடி அப்படின்னா அந்த பைப் வழியாக நம்ம மழைநீரை சேகரித்தோம் அப்படின்னா அது வந்து இருக்கிற இடத்துலயே சேகரிக்கிறது. இன்னொரு மெத்தட் வந்து என்னன்னா ஓடும் மழைநீரை சேகரித்தல். அதாவது மழைநீர் எங்கே அதிகம் பாய்ந்து வருகுதோ அங்கே வந்து நீர்த்தேக்கங்களை வந்து நம்ம அமைக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமால என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கூவம் ஒரு முகத்துவாரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கூவம் ஒரு முகத்துவாரம், அதாவது தாவரம் மற்றும் விலங்கு வகைகளுக்கு உறைவிடமாக விளங்குறது தான் வந்து என்ன அப்படின்னா முகத்துவாரம். தாவரம் மற்றும் விலங்கு வகைகளுக்கு உறைவிடமாக விளங்குறது முகத்துவாரம். நீர்நிலைகள் வந்து கடலை சந்திக்கும் ஈர நிலங்களுக்கு முகத்துவாரம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது ஓடி வரக்கூடிய நீரெல்லாம் வந்து கடல்ல போய் கலக்கும். இந்த மாதிரி சந்திக்கக்கூடிய அந்த ஈர நிலங்களுக்கு தான் முகத்துவாரம் அப்படின்றத சொல்றாங்க. அது எந்த இடம் அப்படின்னா கூவம் அப்படின்றத சொல்றாங்க. நெக்ஸ்ட் நீரின் முக்கியத்துவம். நீரோட முக்கியத்துவம் நம்ம மனிதனோட செயல்பாட்டில் நீர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பண்பாக இருக்குது. நம்மளோட உடலோட வெப்பநிலையை வந்து சீராக வந்து பாதுகாக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் உறுப்புகள்லாம் எதாலானது? திசுக்கள். திசுக்கள்லாம் செல்களால் ஆனது. இந்த செல்கள் வந்து நன்கு செயல்பட்டால் தான் திசு நல்லாயிருக்கும், திசு நல்லா இருந்தால் தான் உறுப்பு நல்லாயிருக்கும். அப்போ செல்கள் நல்லா செயல்படுறதுக்கு நீர் வந்து ரொம்ப அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஒவ்வொரு உடல் உறுப்புமே வந்து சீராக வந்து செயல்படணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு செரிக்கிறதுக்கும் கழிவுப் பொருளை வந்து வெளியேற்றத்துக்கும் நீர் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இது வந்து நம்ம மனித உடலில் பார்த்துட்டோம். இப்போ நம்ம வீடுகளில் வந்து நீர் வந்து எப்படிலாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, சமைக்கிறப்ப நீர் பயன்படுத்துகிறோம், குளிக்கிறப்ப, துணி துவைக்கிறப்ப, பாத்திரம் கழுவுறப்ப, அது மட்டும் இல்லாமல் தூய்மையாக வைக்கணும், ஒரு இடத்த வந்து க்ளீன் பண்ணணும்னாலும் நம்ம வந்து நீரை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய தோட்டங்கள் இதுலேயும் வந்து நீர் பாய்ச்சுதல் இந்த மூலமாக வந்து நீரை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுமால என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சதுப்பு நிலங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. சதுப்பு நிலம் அப்படின்னா என்னன்னா ஈரம் நிறைந்த காடுகளை தான் சதுப்பு நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. காடுகளில் ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுதான் சதுப்பு நிலங்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து எப்படி இருக்கும்னா பெரிய ஆறு அல்லது பெரிய ஏரி இதை வந்து சார்ந்து காணப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி காடுகளில் வந்து ஈரப்பதம் நிறைந்த மண், இந்த ஈரப்பதம் நிறைந்த காடுகளை தான் சதுப்பு நிலம்னு பார்த்தோம். அது வந்து ஆறு ஏரியை வந்து சார்ந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அது நன்னீராக இருக்கணுமா, உப்பு நீராக இருக்கணுமா, அல்லது கடல் நீராக இருக்கணுமா அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. எந்த ஒரு நீராகவும் வேணாலும் இருக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு உயிரினங்களுக்கு வந்து நன்னீரை கொடுக்கறதுலையும் ஆக்சிஜனை அளிக்கிறதுலையும் சதுப்பு நிலங்கள் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நன்னீரையும் கொடுக்கும், ஆக்சிஜனையும் வந்து கொடுக்கறதுல சதுப்பு நிலங்கள் வந்து முக்கிய பங்கை வகிக்குது. தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் சதுப்பு நிலங்கள் காணப்படுது அப்படின்னா பிச்சாவரம், இது எங்கே இருக்குன்னா சிதம்பரத்தில் இருக்குது. முத்துப்பேட்டை சதுப்பு நிலக்காடு, சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம், இது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சதுப்பு நிலங்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருந்தோம் நீரோட முக்கியத்துவம். நீரோட முக்கியத்துவம் நம்ம ஃபர்ஸ்ட் மனிதர்கள் எப்படி இருக்கு, வீடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து விவசாயத்தில் பயிர்களை வந்து உற்பத்தி செய்யணும்னா நீர் வந்து ஒரு முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளை வளர்க்குறது, அதோட பணிகள்லையும் வந்து என்னென்னா நீர் வந்து நமக்கு முக்கியமானதாக இருக்குது. பயிர் வளர்ப்பு, கால்நடைகளை மட்டும் இல்லாமல் பண்ணை பொருட்களோட உற்பத்தியிலையுமே வந்து என்னென்னா நீர் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதா இங்கே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தொழில் துறைகள்லையும் வந்து நீர் வந்து ஒரு முக்கிய பண்பு வந்து வகிக்குது. அதாவது பொருட்களோட உற்பத்தியோட அனைத்து நிலைகள்லையுமே நீர் வந்து பயன்படும். ஒரு பொருள் வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து என்னென்னா நிறையா ப்ராசஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸ்லையுமே வந்து நீர் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளாக வந்து பயன்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பொருட்களோட உற்பத்தியில வந்து நீரை வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்துறாங்க, கரைப்பானா பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் மின்சாரத்தை தயாரிக்கிறதுல கூட நீரை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். நீர் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நீர் விநியோகியம். அதாவது நீர் வந்து ஆறுல இருக்கு, குளத்துல இருக்கு, கடல்ல இருக்கு, இந்த மாதிரி நம்ம பார்த்தோம். இந்த நீர் வந்து நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக தான் நமக்கு வீடுகளுக்கு வந்து நீர் வந்து விநியோகம் செய்யப்படுறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எது மூலமானா உள்ளாட்சி அமைப்புகள் மூலமா. இந்த உள்ளாட்சி அமைப்புகள் என்ன செய்வாங்கன்னா ஆறோ ஏரியோ நிலத்தடி நீரோ ஏதாவது ஒரு முறை மூலமா நீரை எடுத்து அதை சுத்தம் பண்ணி நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த இதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த ஒரு டயக்ராம் மூலமாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஆறு அல்லது ஏரி இங்கேருந்து வரக்கூடிய நீரை வந்து எதை வச்சு எடுக்கிறாங்கன்னா மோட்டாரை வச்சு எடுக்கிறாங்க. வேதியியல் சுத்திகரிப்பு பண்ணுறாங்க. அது மூலமாக கசடுகளை நீக்குறாங்க. அதுக்கடுத்து அதில் இருக்கக்கூடிய மணல், சரளை, நிலக்கரி இந்த மாதிரி இருக்கிறத வந்து அடுத்து வடிகட்டுதல் மூலமாக நீக்கிறாங்க. அடுத்து அதில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகளை வந்து குளோரின் வந்து பயன்படுத்தி அதை வந்து நீக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நீர்த்தேக்க தொட்டிக்கு போய் நம்ம வீடுகளுக்கு கிடைக்குது அப்படின்றத ஒரு சின்ன ஒரு டயக்ராம் மூலமாக கொடுத்துருக்காங்க. நீர் விநியோகம் எப்படி நமக்கு உள்ளாட்சி அமைப்பு மூலமாக கிடைக்குது அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு தண்ணீர் வீணாகிறத வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்லேயும் சரி, பள்ளிகளையும் சரி, பொது இடங்களையும் சரி, தண்ணி வந்து தேவையில்லாமல் வந்து என்னென்னா ஒழுகிறப்ப நம்மளே போய் அதை வந்து என்னென்னா அந்த டேப்பை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒழுகிற குழாய் இருந்துச்சுன்னா ஒரு வாளி எடுத்து வைங்க, அது வந்து என்னென்னா எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ வந்து தண்ணி வந்து செலவாகுதுன்னு மார்க் பண்ணுங்க அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு நாளைக்கு நம்ம வீட்டில் இவ்வளோ தண்ணி செலவாச்சுன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் சரி, நம்ம தெருவில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்க வீடு, அடுத்து நம்ம ஊர், இந்த மாதிரி நம்ம நாட்டில் ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி வந்து செலவாகுது, அதனால வந்து தண்ணியை வந்து நம்ம வீணாக்கிறத தவிர்க்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதான் வந்து என்னன்னா இந்த பாடம். நெக்ஸ்ட் இதில் நினைவில் கொள்கையில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீர் வந்து என்னன்னா விலங்காக இருந்தாலும் சரி, தாவரங்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு இன்றியமையாத ஒரு பொருள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு உலகில் இருக்கக்கூடிய மொத்த நீரில் 97% வந்து கடல் பெருங்கடலில் வந்து இருக்குது. 3% மட்டும்தான் நன்னீர் வந்து இருக்குது. அந்த 3%லையும் ஒரு பங்கு பனிப்படிவும் பனிப்பாறைகளாலும் ஆகியிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு 0.3% நீர் வந்து என்னென்னா மேற்பரப்பு நீராக இருக்குது. மேற்பரப்பு நீர் அப்படின்றது நிலத்துக்கு மேலே காணப்படக்கூடிய நீர், அதாவது ஏரிகள், ஆறுகள், குட்டைகள். நெக்ஸ்ட்டு நிலத்தடி நீர் அப்படின்றது வந்து என்னென்னா மண்ணில் வந்து ஈரம் நிறைந்த மண்ணாக இருந்துச்சு அப்படின்னா அதை தான் நிலத்தடி நீர். அதில் வந்து நீர் இருக்குது, நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய மண்ணில் தான் நீர் இருக்குது, அதான் நிலத்தடி நீர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீர் சுழற்சி பற்றி கொடுத்துருக்காங்க. நீர் சுழற்சியில் வந்து என்னென்னலாம் நடக்குது அப்படின்னா நீராவி போக்கு, ஆவியாகிறது, ஆவி சுருங்குறது, மழை பொழிகிறது, இந்த மாதிரி வந்து என்னென்னா கண்டினியூஸாக ஒரு சுழற்சி மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கிறது தான் நீர் சுழற்சி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நிலத்தடி நீரை பற்றி கொடுத்துருக்காங்க. புவிப்பரப்புக்கு கீழே மண் இருக்குது. அந்த மண்ணில் நிறைந்திருக்கக்கூடிய அல்லது அந்த மண்ணில் வந்து எவ்வளவு அளவு செறிந்திருக்கும்ல நீர், அந்த நீரை தான் நிலத்தடி நீர் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து என்னென்னா 6th new book சயின்ஸில் தேர்ட் டேர்மில் செகண்ட் யூனிட் நீர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.